ஓம் காலஸ்வரூபாய நமக. அஸ்ட்ராலஜியில் வந்து காஸ்மெட்டிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா என்னடா ஆச்சரியமாக கேட்பாங்க, அஸ்ட்ராலஜியில் காஸ்மெட்டிக்கா எப்படி இது ரெண்டும் சம்மந்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா ஒருத்தவங்களை வந்து கருப்பாக இருக்கவங்கள செவப்பாக மாற்ற முடியும், உங்களுக்கு பிம்பிள்ஸ் ஆக்னி இருந்தால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும், ஹேர் ஃபால் முடியில்லாதவங்களுக்கு முடி வைக்க வர வைக்க முடியும். இது எல்லாமே செய்ய முடியும் அஸ்ட்ராலஜியில் உங்களுக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களோட ஹெல்ப் அவுட் ஆஃப் உங்களோட சார்ட் தான். உங்கள் சார்ட்டில் பார்த்துட்டு உங்களோட ஹாரோஸ்கோப்பில் பியூட்டிக்கான கிரகம் அப்படிங்கிறது சுக்கிரன். இந்த சுக்கிரனும் சந்திரனும் ஜாதகத்தில் நம்ம நல்லபடியாக பாசிட்டிவாக பண்ணிட்டு அவங்களுக்கான ரெமிடிஸ் அப்படிங்கிறது சில விஷயங்கள் இருக்குது. அது ரெண்டு வகையிலையும் ஸ்பிரிச்சுவலாக ஒரு மந்திரம் உள்ள சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒளிக்கதிர் நம்மளுக்கு முகத்துக்கு பின்னாடி ஒரு வசீகரணம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் நம்ம முகத்திலே வந்து அது ஏற்படும். இது ஒரு சப்ஜெக்ட். இன்னொன்று அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதன் ரீதியாக ஆயுர்வேதிக்கில் வந்துட்டு மெடிசன்ஸ் இருக்குது. அந்த மெடிசன் வந்து நம்மளோட ஆஸ்ட்ரோ மேஜிக்கே உங்களுக்கு உங்களோட ஜாதகப்படி முறையில் உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்குது. அதனால் நீங்கள் வந்து கருப்பாக இருக்கவங்க சிகப்பாக மாறலாம், உங்களுக்கு முடி கொட்டுற மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா முடி வளர வைக்கலாம். இந்த மாதிரி எல்லா மேஜிக்குமே உங்களுக்கு ஆஸ்ட்ரோ மேஜிக்கில் செய்யப்படுது. சர்வவளம் வாழ்க நலம்.